கோவை மாவட்டம் ஒண்டிப்புதூர் பகுதியில் சுமார் பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமான உலகத்தரம் வாய்ந்த இயற்கை முறையில் ஜவுளி துணிகளுக்கு வண்ணமிடும் நிறுவனம் துவக்க விழா. கோவை மாவட்டம் ஒண்டிப்புதூர் காமாட்சிபுரம் அடுத்த ஆவாரம்பாளையம் சகோதரியா சங்க வளாகத்தில் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் ஆயுர் வஸ்திரா இணைந்து சுமார் பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமான உலகத்தரம் வாய்ந்த இயற்கை முறையில் ஜவுளி துணிகளுக்கு வண்ணமிடும் நிறுவனத்தை ஆவாரம்பாளையம் சர்வோதயா சங்க செயலாளர் சிவகுமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து இயற்கை முறையில் உற்பத்தியாகும் சேலைகளின் பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் சில்க் வில்லேஜ் கைத்தறி நிறுவனத்தின் வலைதளத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவனர் கைத்தறி முருகேசன், ஸ்கை சில்க் மற்றும் எஸ்ஜிவி குழும நிறுவனர் பழனிவேல் பரமேஸ்வரி, ஆலோசகர் ராஜாராம், ஆயுர் வஸ்தரா நிறுவனர் தங்ககுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பெயர் சிவகுமார். ஆவாரம்பாளையம் சர்வோதய சங்கத்தின் செயலாளராக பணியாற்றி வருகிறேன். இந்த சங்கத்தில் ஐம்பது ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். செயலாளராக முப்பது ஆண்டுகளும் முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். இந்த சங்கம் ஒரு சிறப்பான சங்கம், இந்தியாவிலேயே முதன்மாதிரியான சங்கம். இந்த சங்கத்தில் ஆயிரத்தி அறுநூறு நூற்போர் நெய்வர்கள் பணியாற்றி வருகின்றனர். நூறு நிரந்தர ஊழியர்களும் முப்பது தற்காலிக ஊழியர்களும் பணியாற்றி வருகின்றனர். இந்த சங்கத்தில் பட்டு பட்டு உற்பத்தியாக அறுபது கோடியும், கதர் உற்பத்தியாக மூணு கோடியும், ஆக மொத்தம் அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு டெக்ஸ்டைல் உற்பத்தி நடைபெற்று வருகிறது. அதுபோக வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கிராம கைத்தொழில் பொருட்கள் பத்து கோடி ரூபாய்க்கு நடைபெற்று வருகிறது. இதன் மூலமாக ஆயிரத்தி அறுநூறு பேர் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிறுவனத்திற்கு மூலமாக இன்று சில்க் ஆதி silk village industry silk village handloom உங்களுக்கு என்ன?